திருவண்ணாமலை மாவட்டத்திலும் PSG குழுமத்தினுடைய துணை நிறுவனமான Leap Green Energy Private Limited ஏறத்தாழ 10,375 கோடி ரூபாய் முதலீட்டில் 3000 பேர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையிலும், அரியலூர் மாவட்டத்தில் தைவான் நாட்டைச் சார்ந்த டீன் ஷூஸ் குழுமத்தினுடைய துணை நிறுவனமான Free Trending Industrial India Private Limited 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஏறத்தாழ 15,000 பேர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கக்கூடிய வகையிலும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் Keynes Circuits India Private Limited 1395 கோடி ரூபாய் முதலீட்டில் 1033 பேர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையிலும், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் அசன் சர்க்கியூட்ஸ் பிரைவேட் லிமிடெட் 612 கோடி ரூபாய் முதலீட்டில் 1200 பேர்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவிலே வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய இந்த முதலீடுகள் வரப்பட்டிருக்கின்றன. அந்த முதலீடுகளுக்கான ஒப்புதல் நம்முடைய நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இன்றைய அமைச்சரவை கூட்டத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்ப்பீர்கள் என்றால் இந்த முதலீடுகள் தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்களில், தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள், அதேபோல இங்கே இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி போன்றிருக்கக்கூடிய, செங்கல்பட்டு போன்றிருக்கக்கூடிய மாவட்டங்கள், அருகே இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டம், ஆக இந்த மாவட்டங்களில் பரவலாக இத்தகைய முதலீடுகள் இன்றைக்கு அமையக்கூடிய வகையில் தொழில் திட்டங்கள் வந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.